Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே நியூ டிசைன்ஸாக இருக்க போது. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டையுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க பேட்டர்ன், நல்லா ரவுண்ட் ஷேப் மாடலில் அழகாக அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழே ஃபுல்லாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். சிம்பிளாக ஒரு கோல்டு செயின் நம்ம எப்படி போடணும்னு நினைப்போம் டாலர் செயின், அந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்ச் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க டாலர் செயின் மாடல். நல்ல அழகான பேட்டர்னுங்க, சூப்பராக இருக்குது. ஒரு கலசம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரியான ஃபினிஷிங். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன், நல்ல ஒரு பதக்க மாடலில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான pattern, ruby and white colour காம்பினேஷன்ஸில் ரொம்பவே அழகாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஐம்பொன் டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம போய் கோல்டில் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸோ இந்த டாலர் தனியாக செயின் தனியாக நம்ம வாங்கும் போது எப்படியும் ஒரு ஏழுலேருந்து எட்டு சவரனாச்சும் நம்ம வைக்கணும். இந்த ஸ்டோன்ஸே வந்து அவ்வளோ வேஸ்டேஜ் போகும் கோல்டில். நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸும் கொடுங்க. செவன் டபுள் நைன் மட்டும் தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படி தனியாக கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பரான பேட்டர்னுங்க. ரெண்டு அன்னம் இருக்க மாதிரி தாமரை பூக்கு மேலே. ஸோ தாமரை பூ ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. அன்னத்தோட கண்ணும் அண்ட் அந்த ரெக்கையும் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸில் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் காமிக்கிற மாதிரி நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் கீழே ஒயிட் ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் இதுவுமே சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க.
ரொம்ப அழகான பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸு. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நல்ல ஒரு லைஃபுமே வரும் உங்களுக்கு. ஸோ அக்கேஷனலாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ த்ரீ இயர்ஸ் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான model with heart shape pattern செயினோட twenty six inches லென்த்தோட வந்துடும் உங்களுக்கு. இன்கேஸ் உங்களுக்கு லென்த் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு நெக்ஸ்ட் சைஸ் வந்து கே வேணும் அப்படின்னு நீங்கள் என்கொயரி பண்ணிங்கனாவே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Eight fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன், ஓம் மாடலில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். ஸோ ஓமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல் இருக்க மாதிரி, இம்மில் வந்து full and full ruby stones வச்சுருக்க மாதிரியான பேட்டர்ன். ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் இதில் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் மாடல், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதில் நம்ம வந்து ten sorry thirty inches chain வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பத்து படி செயின், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. நல்ல அழகாக இருக்குங்க மாடல். வித் தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் தேர்ட்டி இன்ச்சஸ்க்கான ப்ரைஸ் தான் மென்ஷன் பண்ண போகிறோம். So thirty inches chain dollar செயினோட price பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு லாங்கான மாடல், தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பரான பேட்டர்ன், ஒரு we shape மாடலில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மாங்காய் பேட்டர்னில் we shape மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. நல்ல அழகான பேட்டர்ன். சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு காம்போவாக அடிக்கே இந்த மாதிரி டாலர் செயின் இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு காம்போவாக மேக் பண்ணி கொடுப்போம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Seven twenty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான collections with heart shape pattern செயினோட.
நல்லா அழகாக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க மாடலு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் பீகாக் இருக்க மாதிரியான பேட்டர்ன், அது ஃபுல்லாக உங்களுக்கு தோகை விரிச்சிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் க்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஒரு பீகாக் இமேஜ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் பேட்டர்னுங்க. நல்லா திக்காக திடமாக இருக்க மாதிரியான நம்ம கோதுமை செயின். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த மாதிரி கோதுமை செயின் மட்டுமே நீங்கள் கோல்டில் வாங்குறீங்கன்னா மூணுலேருந்து நாலு சவரனாச்சும் வைக்கணும். அவ்வளோ அழகாக இருக்குது. திக்காக இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் டாலர் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் க்ளோஸ்டு மாடலில் இருக்கும். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் செவன்ட்டி மட்டும்தான். So seven seventy. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine. நல்ல ஒரு சூப்பரான பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது நம்ம ரெகுலராக நம்ம வீடியோவில் போட்டுட்டு இருக்க மாடல். ஸோ வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸுமே நம்ம இதுக்கு முன்னாடி ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா S model chain pattern. So செயினோட length பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் மாடலே. சிம்பிளாக ஒரு டாலர் செயின் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வாங்கணும்னா ஒரு சிம்பிளாக ஒரு பேட் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் டபுள் நைனுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பாருங்கள். பிகாக் மாடலில் சைடில் உங்களுக்கு அந்த ஃபெதர்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்து கொடுத்துருக்கோம். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் மாடலில் கொஞ்சம் மீடியம் சைஸ் பேட்டர்ன். இது கொஞ்சம் திக்காக இல்லாமல் மீடியம் சைஸில் கொடுத்துருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். செயினோட லென்த் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six eighty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகாக க்ரீன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஹஸ்.